annamalai குறித்து அவரிடம் உதவி கேட்ட பெண் நேரடியாக சொன்ன விஷயம் இப்போது பலரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. கடந்த ஆண்டு செப்டம்பரில் பிரிட்டனில் நடைபெற்ற சேவனிங் குருக்கள் ஃபெலோஷிப் நிகழ்வில் ஒரு சாதாரண காபி உரையாடலின் போது ஏற்பட்ட ஒரு மாற்றம் இன்று ஆயிரக்கணக்கான உயிர்களுக்கு உதவி இருக்கிறது. வடகிழக்கு மாநிலத்தைச் சேர்ந்த பிசோயா என்ற பெண் பகிர்ந்த அந்த உரையாடலில் பாஜக தலைவர் annamalai அவர்களிடம் Manipur மற்றும் nagaland இன் மாவட்ட மருத்துவமனைகளில் செவிலியர்களுக்கான சம்பள நிதியில் 2025 ஏப்ரல் மே மாதங்களில் ஒரு இடைவெளி உருவாகலாம் என தெரிய வந்திருக்கிறது. அந்த நேரத்தில் உங்களால் உதவ முடியுமா என கேட்டேன். அந்த நேரத்தில் அண்ணா நேரடியாக உதவுவதாக உறுதியளித்தார். ஆனால் அது ஒரு மேடை நாகரிகமாக இல்லாமல் வெறும் நட்பான உரையாடலில் சாட்சியமின்றி சொன்ன ஒரு வார்த்தை மட்டுமே. பலர் அப்படி ஒரு உரையாடலை மறந்து விடுவார்கள். ஆனால் annamalai மறக்கவில்லை. காலம் வந்த நிலையில் தேவை எழுந்த நாட்களில் அவர் அந்த நிதி உதவியை நினைவில் வைத்துக் கொண்டு உடனடியாக உதவினார். அவர் உதவியதால் Manipur மற்றும் nagaland இன் மாவட்ட மருத்துவமனைகள் மீண்டும் செயல்பாடு அதிகரித்து நூற்றுக்கணக்கான மருத்துவ ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது. அங்கு சிகிச்சை பெறும் ஆயிரக்கணக்கான நோயாளிகளுக்கு தொடர்ந்து மருத்துவ உதவிகள் வழங்கப்படுவதற்கான வழியும் திறக்கப்பட்டுள்ளது. இந்த செயல் அரசியல் ரீதியிலோ ஊடக கவனத்துக்காகவோ செய்யப்படவில்லை. வெறும் மனிதநேயம் கொண்ட நிகழ்வாக நடந்தது. இது குறித்து அவர் எங்கும் எந்த ஒரு கருத்தும் சொல்லவில்லை. அதுதான் இதை மேலும் சிறப்பிக்கிறது. இது annamalaiயின் நேர்மை, கருணை மற்றும் கொடுத்த வாக்கை காப்பாற்றும் ஆளுமையின் சான்று. இந்நாட்டில் இத்தகைய ஒழுக்கமிக்க தலைவர்கள் பெருக வேண்டும் என்பதே பலரின் மனம். இது வெறும் ஒரு நபரின் உதவி அல்ல, நல்லவர்களின் குரல் என அவர் annamalaiயை பாராட்டி கருத்து தெரிவித்திருக்கிறார். இந்த பதிவு இப்போது இந்தியா முழுவதும் பிரபலமாகி வருகிறது.
ஆனா டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும்னா எந்த எக்ஸாமினேஷனாக இருந்தாலும் கூட ஒரு செட் சிலபஸ் இருக்கும். சிலபஸ்ல இருந்து நீங்க கேள்விகள் கேட்கணும். நான் முன்னாடி சில கேள்விகள் நான் காட்டுறேன். நான் கேள்வி கேட்டதுக்காக 200 மதிப்பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு பரீட்சை நடக்குது. இத்தனாயிரம் இளைஞர்கள் கனவுகளோடு தயார் பண்றாங்க. அதுல தமிழ் மொழியிலிருந்து தமிழ் பாடத்திலிருந்து 100 கேள்விகள், வேற 100 கேள்விகள் வெளியிருந்து வருது, வேறு வேறு பாடத்திலிருந்து. 200 கேள்விகள்ல கேட்கப்பட்டிருக்கக்கூடிய பல கேள்விகள் வந்து சிலபஸ்லயே இல்ல. உதாரணத்திற்கு நான் ஒரு சாம்பிள் உங்களுக்கு காட்டுறேன். அந்த மீடியால இருக்கிறவங்க அதை ஜூம் பண்ணிக்கலாம். நீங்க ஒரு சாம்பிள் ஒண்ணு காட்டுறேன். ஒலி மரபை கண்டறிக அப்படின்னு ஒரு கேள்வி, கேள்வி நம்பர் 5. சும்மா நீங்க ஜூம் பண்ணி பாருங்க, யாராச்சும் இதுக்கு பதில் சொல்லுவாங்களா நீங்களே பாருங்க. அடுத்தது வேலை பிசகு என்கின்ற மரபு தொடரின் பொருள் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இதையும் கொஞ்சம் அப்படியே ஜூம் பண்ணி பாருங்க. அடுத்தது ஒரு பொருத்தம் 4 கொடுத்திருக்காங்க. நான் சும்மா இருக்கிற சில சாம்பிள் கேள்விகள் இதை மட்டும் காட்டுறேன். இது எதுவுமே சிலபஸ்ல இல்லை.
இதெல்லாம் 20 ஆண்டுகளுக்கு முன்பு வேறு வேறு காலகட்டத்துல இருந்த தமிழ் சொற்றொடர்ல வந்திருக்கக்கூடிய சில வார்த்தைகள். அவங்களுடைய பிரிஸ்கிரைப்டு சிலபஸ்ல நெகட்டிவ் மார்க்கிங் இல்லாதனால எல்லோரும் வந்து ஏதோ ஒண்ணு டிக் அடிப்பாங்க. ஒரு சிலபஸ்ல இருந்து கேள்விகள் வரும் பொழுது மட்டும்தான் அந்த மாணவனுடைய திறமையை நீங்க பரிசோதித்து பார்க்க முடியும். ஒரு 10% அவுட் ஆஃப் சிலபஸ் வச்சுக்கலாம், அது கிரிட்டிக்கல் திங்கிங்கா. சிலபஸ்லயே இல்லாம தன்னிச்சையாக கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. முதல் கம்ப்ளைண்ட் எங்களுது. இரண்டாவது, சில சென்டர்ல குரூப் 4 தேர்வுகள் முடித்த பிறகு அதை பாதுகாக்கப்பட்ட விதம் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. சீல் பிரிச்சிருக்கிறாங்க, அந்த பாக்ஸ் வந்து முழுவதுமாக சீல் பண்ணல, ஹாஃப் தான் சீல் ஆயிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த இன்டெகிரிட்டி ஆஃப் ஆன்சர் ஷீட்ஸை முறையாக கொண்டு போய் விவாதிச்சிருக்காங்களான்னு. ஏன்னா லட்சக்கணக்கான மாணவ செல்வங்கள் எழுதக்கூடிய குரூப் 4 ஒன்று தேர்வுகள் முறையாக இல்லை, தேர்வு நடந்து முடிந்த பின்பு அதை பாதுகாக்கப்பட வேண்டிய விதமும் முறையாக இல்லை என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு. இது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தேர்வு கடினமா இருக்கலாங்கன்னா அது வேற, ஆனா தேர்வு சிலபஸுக்குள்ள இருந்து வரணும். ஆனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கிறாங்க, அதுக்கு இதுக்கு பதில் சொல்றதை விட்டுட்டு நீ மத்திய அரசு நடத்தக்கூடிய தேர்வுகளை பாரு அப்படின்னு திமுக சில பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சோ மத்திய அரசு நடத்தக்கூடிய தேர்வுகளை எது சிலபஸ்க்கு வெளியே வந்திருக்குன்னு சொல்லுங்கண்ணா, நானே அவங்க சார்பா நானே போராடுறேன், அது வேற. ஆனா குரூப் 4ங்கிறது ஒரே ஆண்டுல அதிகப்படியான தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் அரசு பணிக்கு செல்ல வேண்டும்னா குரூப் 4 தான் அதிகப்படியான அரசு பணியிடங்களை கொடுக்கும். இந்த ஆண்டு நடத்தப்பட்ட தேர்வு சரியில்லை என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. மாணவ செல்வங்கள் எல்லாம் சொன்ன பிறகு அதை அனலைஸ் பண்ணிட்டு நான் உங்க முன்பு குற்றச்சாட்டாக பத்திரிகை நண்பர்கள் முன்பு நாங்கள் வைத்திருக்கோம்.